புதிய வெளிநாட்டு செல்வாக்கு வெளிப்படைத்தன்மை பதிவேட்டின் விதிகளை மீறும் மக்கள் மற்றும் அமைப்புகளுக்கு ஒரு மில்லியன் டாலர் வரை அபராதம் விதிக்க கனேடிய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த பதிவேடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. கனேடிய அரசாங்கத்தில் ரகசிய வெளிநாட்டு செல்வாக்கை குறைக்கும் நோக்கில் இந்த பதிவேடு அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன்படி தனிநபர்கள், வணிகங்கள், லாப நோக்கற்ற நிறுவனங்கள் மற்றும் பாடசாலைகள் ஆகியவை கனடாவில் அரசியல் அல்லது அரசாங்க முடிவுகளில் செல்வாக்கு செலுத்த ஒரு வெளிநாட்டு அரசாங்கம் அல்லது குழுவுடன் இணைந்து பணியாற்றினால் பதிவு செய்ய வேண்டும். அவர்கள் யாருக்காக வேலை செய்கிறார்கள், என்ன செயற்பாடுகளை செய்கிறார்கள், அந்த நடவடிக்கைகளின் நோக்கம் ஆகியவை தொடர்பான விவரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தகவல் பொதுமக்களுக்கு கிடைத்ததை அடுத்து ஒரு சுயாதீன ஆணையர் பதிவேட்டை நிர்வகித்து விதிகளை செயற்படுத்துவார். விதிகளை மீறினால் ஐம்பது டாலர் முதல் ஒரு மில்லியன் டாலர் வரை அபராதம் விதிக்கப்படலாம். மேலும் கடுமையான வழக்குகள் குற்றவியல் குற்றச்சாட்டுகளுக்கு வழிவகுக்கும். கடந்த கால நடத்தை, பணம் செலுத்தும் திறன் மற்றும் அதிகாரிகளுடனான ஒத்துழைப்பு போன்ற காரணிகளை பொறுத்து அபராதம் விதிக்கப்படும். பதிவேடு வெளிநாட்டு செல்வாக்கை மேலும் வெளிப்படையானதாக மாற்றும் என்பதோடு ஜனநாயகத்தை பாதுகாக்கும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது.